என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, கண்ணாரமுத கடலே போற்றி, சீரார் பெருந்துறைநோ தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளோவலை போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி போற்றி. சிவசிவாயம் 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 சிவ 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 சிவாயம் சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ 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 சிவாயம். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ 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 சிவாயம் சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ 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 சிவாயம். என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. ஓ சொப்பனமாய் எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமாய் எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின் ஆழ்ந்த கருணையை ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ. சிவசிவாயம் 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 சிவ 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 சிவாயம் சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ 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 சிவாயம். என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னம்பலத்தவா பொன்னம்பலத்தவா.